கைஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து போக்குவரத்து துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் கைஸ் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதோட ரெக்ரூட்மெண்ட் நாலஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ அஃபீஷியலாகவே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. த்ரீ தௌசண்ட்க்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு ஒர்க் இருக்கும். ஸோ இப்போ இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு ஏப்ரல் வரைக்கும் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய இன்னும் government job, private job, emergency job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதான் வந்து அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன், போக்குவரத்து துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஷார்ட் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ தமிழ்நாடு அரசு போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எட்டு போக்குவரத்து கழகம் இருக்குது, இருபத்தஞ்சி மண்டலங்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எல்லா லொக்கேஷன்லையுமே வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். எட்டு போக்குவரத்து கழகம் என்னென்ன, அதாச்சும் சென்னை லொக்கேஷன்ஸு, விழுப்புரம், கும்பகோணம், சேலம், கோவை, மதுரை, திருநெல்வேலி, இதெல்லாம் போக்குவரத்து கழகங்கள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு மண்டலங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், கடலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நாகப்பட்டினம், திருச்சி, காரைக்குடி, புதுக்கோட்டை, கரூர், சேலம், தருமபுரி, ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க கைஸ், டிரைவர் அண்ட் கண்டக்டர் கேட்டகரியில். ஓகேங்களா? தமிழ்நாடு முழுக்க உங்கள் சொந்த ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது மூலமாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். ஸோ ரொம்ப வருஷம் கழித்து இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அஃபீஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன மண்டலங்களில் வந்து எவ்வளோ எவ்வளோ வேகன்சி இருக்குன்றதையும் வந்து இங்கே தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க கைஸ். மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு வேகன்சி. ஒன்ஸ் இது வந்து நீங்கள் இப்போ விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இது எப்போ வரும்னே சொல்ல முடியாது. அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஆறு வருஷம் கழிச்சு தான் வரும். அதனால் கண்டிப்பாக வந்து இது வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரசு விதிமுறைகளின்படி தான் வந்து எல்லாமே நடைமுறைப்படுத்தப்படும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் டுவெண்ட்டி ஃபோர் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஜென்ரலாக இருந்தீங்கன்னா நாற்பது வயசு வரைக்கும் எலிஜிபிள். பிசி ஸோ அந்த மாதிரி கேட்டகரி எல்லாம் இருக்கீங்க, ஏதாச்சும் பிசி, எம்பிசி, டிஎன்சியாக இருந்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் எலிஜிபிள். எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தீங்கன்னா ஐம்பது வயசு வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜஸ்ட்டு டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான் கைஸ். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. தமிழ் பேச படிக்க எழுதலாம் உங்களுக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சிருக்கணுன்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதையுமே செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெவி வெஹிக்கிள்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். எயிட்டீன் மந்த்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணுன்றதையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹைட்டை பொறுத்த வரைக்கும் ஒன் சிக்ஸ்டி சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கணும். எடை வந்து மினிமம் வந்து ஃபிஃப்டி கேஜி வந்து இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடல் தகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிளியர் ஐசைட்டு, ஃபிசிக்கல் டிஃபர்மேட்டி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூட வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைசன்ஸ் பற்றின டீட்டெயிலு, ஃபீஸ் பற்றின டீட்டெயிலாம் சொல்லியிருக்காங்க. ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு five hundred and ninety rupees சொல்லியிருக்காங்க. அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிற எல்லாருமே வந்து thousand hundred and eighty rupees வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முறையாக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா written test, practical test, direct interview அது எல்லாமே பேஸ் பண்ணி தான் ஹையர் பண்ணுவோன்றதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. So twenty first April mid மதியம் ஒரு மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், உங்களுக்கு இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத நிறைய பல்கான கவர்மெண்ட் ஜாப்ஸ் வரும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் சொன்ன மாதிரியே ஜிடிஎஸ் ஷெடியூல் ஒன்றுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கன்வாடி ஜாப்ஸ் வரப்போகுது, சத்துணவுத்துறை ஜாப்ஸ் வரப்போகுது. இப்போ யாருமே எதிர்பார்க்காத மாதிரி போக்குவரத்து துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து கூட வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதை தவிர்த்து இந்த மாதிரி இன்னும் நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.